ஹாய் குட்டேஷ் வணக்கம் இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க காகமும் அன்னப்பறவையும் ஒரு கடற்கரையில் கோவிந்தன் வாழ்ந்து வந்தான் அவன் மிகவும் வசதி வாய்ந்தவன் அவனிடம் ஒரு காகம் இருந்தது தினமும் அவன் அந்த காகத்திற்கு நிறைய உணவு கொடுப்பான் அவன் கொடுத்த உணவை உண்டு அந்த காகம் மிகவும் பெருத்தது அந்த காகம் மிகவும் அகங்காரம் பிடித்தது அது எப்போவுமே எல்லோரிடமும் கர்வமாக பேசிக்கொண்டிருக்கும் ஒரு நாள் அந்த கடற்கரையில் சில அன்னப்பறவைகள் நிற்பதை பார்த்த காகம் அந்த அன்னப்பறவைகளிடம் சென்று சொன்னது நீங்கள் பார்ப்பதற்குத்தான் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் ஆனால் என்னைப்போல் உங்களால் பறக்க முடியாது என்று கர்வமாக சொன்னது அப்போது ஒரு அன்னப்பறவை சொன்னது நண்பா நாங்கள் இங்கு சிறிது நேரம் ஓய்வெடுக்கத்தான் வந்துள்ளோம் உன்னுடன் எந்த வாக்குவாதமும் செய்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை என்றது உடனே அந்த காகம் இல்லை இல்லை உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னுடன் அதற்கு ஒரு அன்னப்பறவை சரி என்ன போட்டி என்று கேட்டது அதற்கு காகம் சொன்னது நாம் இருவரும் இந்த கடற்கரையில் இருந்து சில மைல்கள் பறந்து செல்வோம் யார் முதலில் செல்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று சொன்னது சிறிது தூரம் சென்ற பிறகு காகம் மிகவும் சோர்வடைந்ததும் அதனால் சென்றது செய்ய முடியும் கீழே சென்றால் கடல் குளிர்ந்த அளவிற்கு பறந்து சென்று கொண்டிருக்கும் நன்றாகவே தெரியும் காகம் என்ன செய்வதென்று தெரியாமல் மிகவும் களைப்பாக பறந்து கொண்டே இருந்தது அதை பார்த்து அன்னப்பறவை நண்பா நான் உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன் உனக்கு என்ன ஆயிற்று மிகவும் களைப்படைந்து விட்டாயோ என்றது அதற்கு காகம் சொன்னது என்னால் முடியவில்லை இன்னும் சிறிது தூரம் சென்றால் நான் நிச்சயமாக இந்த கடலில் விழுந்து இறந்து விடுவேன் என்றது உடனே அன்னப்பறவை சரி நீ கவலைப்படாதே என் முதுகில் ஏறிக்கொள் நான் உன்னை கரையில் கொண்டு சேர்க்கிறேன் என்றது உடனே காகம் அன்னப்பறவையின் முதுகில் ஏறி கரைக்கு பத்திரமாக சென்றது கரைக்கு சென்ற காகம் அன்னப்பறவையிடம் நண்பா என்னை மன்னித்துவிடு நான் மிகவும் அகங்காரம் பிடித்து உன்னிடம் பேசிவிட்டேன் நான் அவ்வாறு உன்னிடம் பேசியிருக்க கூடாது நீ மட்டும் எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் நான் நிச்சயமாக இன்று இறந்து இருப்பேன் என்று அன்னப்பறவையிடம் மன்னிப்பு கேட்டது